Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
முண்டை வருதாடா? முண்டை வந்துச்சுல.
வணக்கம்.
வணக்கம், உட்காரு. எடா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் ரவுடி ஏறா.
ஏய், நான் இந்த ரவுடி.
ஏய் ஏய் ஏய், என் கக்கடா முண்டை கக்குடா, என் லட்ட கக்குடா.
ஆ, என் மிச்சம் கொடு. என் முட்டாய் வேணும் எனக்கு.
ஏய் சரி சரி சரி, உட்காரு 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 உட்காரு.
எனக்கு முட்டாய் வேணும். சரி சரி, உட்காரு. ஒடுக்க காமியே.
குப்பிட்டா
ஓடி வர மாட்டால.
வழி நடுகா
சும்மா காசு பண்ணி
நீ இருக்கிறியா ஓல கொட்டாயா?
மாட்டு கொட்டாயி.
கடலாடு கடலரசா, கடலாடு கடலரசா, கடலாடு கடலரசா.
அம்மாவோட கம்மாய் வரசாதா?
உக்காந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நக்கலா தெய்வத்தை நக்கலா தெரியுதா? வாய் மூடி இருக்கணும்.
என்ன உடுக்கு?
செம்புடுக்கு
எங்கிட்டையும் கருவு உடுக்கு இருக்கு, நடிக்கிறியா?
அவன் சாமி இறக்குவாங்க. வா, நீ ஏக்கு வந்திருக்க, வா ஏக்கு வந்திருக்க, சும்மா ஏக்கு வந்தேன்.
நான் சும்மா வந்தேன்.
ஆ சும்மா ஏக்கு வந்தேன் அப்படி சொல்லு.
ஏய், குறி பார்க்க வந்திருக்கேன்.
பாட்டை போட்டுருவா, பாட்டை போட்டுரு.
பாட்டு வருது, இப்ப வருது பாட்டு.
ஏய்
பாட்டு வருது. என்ன என்ன அப்படி நாத்தா விட்டு சாமி விடுங்க?
வந்திருக்காங்க பாரு.
ம் யாரு?
அப்பா, பேய் பிடிச்சிருக்கு போறாதேப்பா.
ஆ
என் ஃப்ரெண்டுக்கு பேய் பிடிச்சிருச்சு, ஒரு அடி அடிச்சு விடுங்க.
சரி உட்கார வையே.
ஏன் உட்கார மாட்டேன்?
முடிஞ்சிருச்சுடா.
ஏன்
உட்காரு
உட்காரு.
உட்காரு உட்காரு.
உட்காரா இல்லையா?
என்ன உன் பேர் என்னது? உன் பேர் என்னதுடா?
சொல்ல முடியாதா?
சொல்றா நீ.
சொல்ல முடியாதா?
சொல்றியா என்னடா நீ? சொல்றா சொல்றா
சொல்ல மாட்டேடா, சொல்ல மாட்டேடா.
சொல்றியா?
சொல்ல போறியா இல்லையா?
சாப்பிட்டுடுறா. ஏய்
சொல்லு சொல்லுது.
சொல்லு.
என் பேர் ராஜாமணி.
ஆ ஏன் வந்திருக்க?
அது ஒரு தேவைடா,
எப்படா சத்த?
அது ஒரு தேவைடாங்கிறேன்.
எப்படா சத்த?
உனக்கு தேவைடா,
எப்படா சத்த?
ஏய் என்ன கைய வைக்கிற?
எப்படா சத்த?
தேவைடா.
எப்படா சத்த? நீ எனக்கு
சாமி வச்சு அடியா நீ ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
ஏக்குடா சொல்றா. ஏக்குடா சத்த?
சத்தியம் எங்க இந்த மாதிரி கிணத்துல விழுந்துட்டேன்.
கிணத்துல கிணத்துல இருந்து. ஆ ஏக்கு இந்த அப்பையோட வந்திருக்க?
எனக்கு ஒரு ஆசை இருக்கு,
என்னடா ஆசை?
அது ஒரு தேவையில்ல.
ஏய்
சொல்றா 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 சொல்லு.
நீ ரொம்ப செய்தா உனக்கு தூக்கி. எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றிட்டு போயிடுறேன்.
என்ன ஆசை சொல்லு.
எனக்கு ஒரு கோட்டுறிய, ஒரு பிரியாணிய, ஒரு லெக் பீஸ் தந்தா நான் அந்த உடம்பு விட்டு போயிடுறேன்.
ஆ ஆ ஆ அட அத முன்னாடி சொல்ல வேண்டிய முண்டக்கலப்ப.
அதான்டா சொன்னேன்.
ம் என்னடா தம்பி சில்லு போடலையா தம்பி? அது கொடுத்தா நீ இந்த உடம்பு விட்டு போயிருவியா?
போயிருவேன்.
ம், இந்த வந்துருச்சு. லெப்பி சேர்றா, லெப்பி சேர்றா தங்கம், லெப்பி சேர்றா. இங்க வந்து நிக்கிற, ஏன் நிக்கிற? உட்காரு.
என்னைய கத்திக்கிட்டு இருக்க? என்ன?
என்னடா அப்புறம் வந்து அடி வாங்க வெத்தலையா?
வேணாம், வேணாம்.
இந்தா. லெப்பி சேர்றா, லெப்பி சேர்றா தங்கம், லெப்பி சேர்றா. இங்க வந்து நிக்கிற, ஏன் நிக்கிற? உட்காரு.
என்னைய கத்திக்கிட்டு இருக்க? என்ன?
என்னடா அப்புறம் வந்து அடி வாங்க வெத்தலையா?
வேணாம், வேணாம்.
இந்தா.